ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். Today Bible verse First Peter five six. Therefore hold on to God's strength to lift you up in due time. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் கூட அப்பா நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று சொன்னது போல அப்பா, இன்றைய நாட்களிலும் கூட ஆவியானவரே எங்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஏற்ற காலம் எங்களுக்கு வரும் வரையில அப்பா நீர் உம்முடைய பலத்த கரத்துக்குள் எங்களை அடக்கி வைத்து கொள்வீராக ஆவியானவரே. அப்பா இப்பொழுது இறங்கும் ராஜா, இந்த உலகத்தின் ஆசைக்காக இச்சைக்காக அப்பா அந்த ஆசீர்வாதத்தை விட்டு நாங்கள் விலகாதபடிக்கு அப்பா அந்த நீர் குறித்த காலம் வருவதற்கு முன்பதாகவே நாங்கள் தவறான வழிகளில் செல்லாதபடிக்கு ஆவியானவரே இப்பொழுது எங்களோடு பேசுவீராக. இப்பொழுது இறங்கும் எங்கள் தகப்பனே. ஆவியானவரே அப்பா எங்களை த தவறான வழிகளில் கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற அந்த சத்துரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக ஆவியானவரே. அப்பா அது எங்களை ஆளுகை செய்யாதபடிக்கு நீர் அதை சுட்டு எரிப்பீராக இயேசுவின் நாமத்துல. அப்பா நீர் எங்களை ஆளுகை செய்வீராக. எங்களை குறித்த காலம் வரும் வரைக்கும் நாங்கள் அப்பா உம்முடைய கரத்தில் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, இறங்கும் அப்பா ஆவியானவரே. அப்பா வேதத்துல கூட ஆவியானவரே சவுல் அப்பா சாமுவேல் வருவதற்கு முன்பதாகவே அப்பா அந்த பலிகளை செலுத்தி விட்டு செலுத்தினது போல அப்பா நாங்கள் இருக்காதபடிக்கு ஆவியானவரே அப்பா அந்த நாட்கள் முடிந்த பிறகு நாங்கள் காத்திருக்கும்படியான அந்த பொறுமையை எங்களுக்குள்ள நீர் நிரப்புவீராக. இப்பொழுதே இறங்கும் என் தகப்பனே. அப்படியே கூட ஆபிரகாம் ஆபிரகாம் சாராளும் ஆவியானவரே ஆண்டவர் நிச்சயமாய் உமக்கு உமக்கு ஒரு குமாரனை தருவேன் என்று ஆசீர்வதித்தது ஆசீர்வதித்த வார்த்தைகளை அவர்கள் விசுவாசியாமல் ஆவியானவரே அப்ப அந்த காலம் வருவதற்கு முன்பமே அப்பா தவறான வழியில் சென்று விட்ட விட்டது போல நாங்கள் போகாதபடிக்கு ஆவியானவரே நீர் எங்களோடு இன்றைக்கு பேசுவீராக என் தகப்பனே. அப்ப நீர் எங்களுக்கு குறித்த அந்த நாட்கள் வரும் வரையில் ஆவியானவரே நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகும் பெற்றுக்கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு நீர் எங்களுக்கு ஊற்றுவீராக. எப்பொழுது இறங்க இறங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, வேலையில கூட ஆவியானவரே அப்பா நாங்கள் வ அந்த உயர்வு உயர்வுகள் வேலையில இன்னும் அதிக உயர்வுகளுக்காக காத்திருக்கின்ற ஒவ்வொருவரும் கூட ஆவியானவரே தாமதித்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் பொறுமையோடு காத்திருக்கும்படியான அந்த ஞானத்தை ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, இப்போ அநேக வாலிப பிள்ளைகள் அப்பா படித்து விட்டு வேலை இல்லை என்று சொல்லி கொண்டு கூட அப்பா வேலையை தேடி ஓடிக்கொண்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க மகனே மகளே, நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு குறித்த அந்த ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கே தருவார், நிச்சயமாய் தருவார். அதற்காக காத்திருக்கணும். விசுவாசத்தோடு ஜெபிங்க. ஜெபிச்சிங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் செய்வார். நாம ஜெபிக்கணும், விசுவாசத்தோடு ஜெபிக்கணும், காத்திருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, நம்மளோடு கூட கூட அந்த சத்ரு பேசுவான், இல்லை இந்த வேலைக்கு போய் இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு தவறான வழிகளில் நம்மளை நடத்துவான். நாம் அதற்கெல்லாம் செவி கொடுக்காது நம்முடைய ஆண்டவருக்கு செவி கொடுத்து நம்ம அவருடைய காலம் வரும் வரையில் காத்திருக்க வேண்டும். ஆம் கர்த்தாவே, நன்றி தகப்பனே. அப்படி காத்திருக்கும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்களுக்கு ஊற்றுவீராக ஆவியானவரே. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எல்லா காரியங்களிலும் அப்ப நாங்கள் பொறுமையாய் இருந்து ஆவியானவரே, நீர் குறித்த அந்த காலத்திற்காக, அந்த நீர் செய்ய போகின்ற அந்த அற்புதங்களை அதிசயத்துக்காக நாங்கள் காத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. அது வரைக்கும் அப்பா எங்களை உம்முடைய கைகளில் அப்பா அடக்கி வைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இப்பொழுதும் கூட ஆவியானவரே, நீர் எங்களை உம் கரங்களுக்குள் அடக்கி வைத்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. அப்பா, அந்த குறித்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு நீர் தரப்போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. எங்களை தாழ்த்தி உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.